ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ட்ரெஸ்ஸிங் டேபிள் நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது தான். இது வந்து ஒரு சின்ன ரொம்ப குட்டியான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தாங்க. இதுக்கு இதனோட டாப், ட்ரெஸ்ஸிங் டேபிளோட டாப் இது. இதுக்கு மேலே வந்து இந்த ஸ்ப்ரேலாம் அடுக்கி வச்சுருக்கேன். இது வந்து வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணுறது. ஸோ அதை வந்து இங்கே வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா என்னோடய பொட்டு பாக்கெட்டு டெய்லி யூஸ் பண்ணுறது. ஒரு லிப் பாம், விபூதி, குங்குமம், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்கே வந்து இங்கே வச்சுருக்கோம். அடுத்து இங்கே வந்து குட்டியாக ஒரு ட்ராயர் கொடுத்துருக்காங்க. இதில் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப அதிகமாகலாம் இருக்காதுங்க. நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை தான் நான் வச்சுருப்பேன். கொஞ்சமாக தான் இருக்கும். இது மாதிரி ரப்பர் பேண்ட் கலர் கலர் கலராக வரும் இல்லைங்களா, அதெல்லாம் யூஸ் பண்ணது. இதில் வந்து எக்ஸ்ட்ரா இந்த ரப்பர் பேண்ட்லாமும் போட்டு வச்சுருக்கேன், ஈஸியாக எடுத்துக்கிற மாதிரி. அப்புறம் இந்த ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சென்டர் கிளிப்லாம் போட்டு வச்சுருக்கேன். சென்டர் கிளிப்பு, பூ வைக்கிற பின்னு எல்லாமே இருக்கும் இதில். டக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. இது வந்து சந்தனம் ரெடிமேடு, லிக்யூடாக இருக்கும். லிக்யூட்னால் ஒரு பேஸ்ட்டு ஃபார்மில் இருக்கும், டெய்லி யூஸ் வச்சுக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு லிப் டின்ட்டு, லிப் பாம்லாம் இதில் வச்சுருக்கேன். காஜல். அதுக்கப்புறம் இதுக்கு கீழேயும் ஒரு பாக்ஸ் இருக்குது. இதில் வந்து ஸ்டிக்கர் போட்டு எல்லாமே இதில் போட்டு வச்சுருக்கேன். ஃபுல்லாக வந்து டெய்லி யூஸ் பண்ணுறது. அப்புறம் ரேர் டெய்லி யூஸ்க்கு நான் பல்காக வாங்கி வச்சுருவேன். ஸோ அதெல்லாம் உள்ளே இருக்குது. மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன் போட்டும் எங்கேயாவது போனால் வந்தால் வச்சுக்கிற மாதிரி எல்லா பொட்டு பாக்கெட்டும் இதில் தான் இருக்குது. அதுக்கடுத்து இங்கே வந்து இந்த காம்பேக்ட் பவுடர்லாம் வச்சுருக்கேன். இது ரெண்டுமே ஒரே பிராண்டு தான். இது தீரப்போகுது. ஸோ இது வந்து சில்கி ஒயிட்டுன்னு சிங்கப்பூர் பிராண்ட் இது. ஸோ கொஞ்சம் பஃப்பு பவுட்ரு அடிக்கிறது. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா ரேராக யூஸ் பண்ணுறதெல்லாம் இதில் வச்சுருக்கேன். இந்த மேக்கப் ஃபிக்ஸர்லாம் நான் யூஸே பண்ணுறதில்ல, ஆனாலும் வாங்கி வச்சுக்கிறது. ஒரே ஒரு டைம் யூஸ் பண்ணேன், அவ்வளோதான். இது வந்து ஃபிட்மி பிராண்டோட ஃபவுண்டேஷன். ஸோ இது வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது, அதனால் யூஸ் பண்ணாமே வச்சுருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி சம் கிளிப்பு, இதெல்லாம் வந்து ஸ்டோன் கிளிப்பு, எப்போது ரேராக யூஸ் பண்ணுறது. அப்புறம் இது வந்து கொண்டைக்கு போடுற கிளிப்பு. அப்புறம் வாட்ச் அதெல்லாம் வந்து இதில் தான் போட்டு வச்சுருப்பேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது மாய்ஸ்சரைசர், நியூட்ரோஜினா பிராண்டோடது.
ட்ரை ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த மாய்ஸ்சரைசர். கொஞ்சம் விலை அதிகம்தான், பட் ரொம்ப நல்லாயிருக்கு. இது போட்டு காம்பேக்ட் பவுடர் மட்டும் போட்டாலே போதும், நல்லா மேக்கப் போட்ட ஃபினிஷ் கிடைக்கிது. சூப்பராக இருக்குது இது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது ஒரு வாட்ச் வாங்கின பாக்ஸு தான். ரொம்ப நாளாக இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். நான் ஒருத்தர் மட்டும்தான் இதில் கை வைக்கிறதுனால ரொம்ப தொலையாது, உடையாது, எதுவுமே ஆகாது. நான் வச்சது வச்ச மாதிரி அப்படியே இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் லிப்ஸ்டிக்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. ரேர் யூஸ் தான். டெய்லிலாம் நான் லிப்ஸ்டிக் போட மாட்டேன். லிப் பாம் கண்டிப்பாக போடுவேன். டெய்லி வந்து இந்த சுகர் பாப்போட லிப் பாம் சூப்பராக இருக்குங்க. லைட்டாக ஒரு டின்ட்டு கொடுக்குது, பார்க்குறதுக்கும் ரொம்ப ஷைனிங்காக அழகாக இருக்குது. இது வந்து மார்ஸோட லிப் மிஸ்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஷைனிங்காக இருக்கும். ஷைனிங்காக பிடிக்கிறவங்க போட்டுக்கலாம். இல்லைன்னா அதை நம்ம வந்து டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டோம்னா இது வந்து கலையவே கலையாதுங்க, அப்படியே இருக்குது. சூப்பராக இருக்கும் இதுவுமே. அப்புறம் இதுலேயும் அதே தான் நம்ம யூஸ் பண்ணுற Fair and Lovely lip balm அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இதில் சேஃப்டி பின்னு, சாரீ பின்னு, கொஞ்சம் காயின்ஸு அதெல்லாம் வந்து இதில் இருக்கும். அவ்வளோதாங்க இந்த ட்ராயரில் இருக்கிறது இவ்வளோ தான். இது மட்டுமே போதும் எனக்கு டெய்லி யூஸ்க்கு இதுதான். இதுக்கு கீழே வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளோட ஸ்டூல் வச்சுக்கிறதுக்காக வந்து இடம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் வந்து இதுலேயும் ஃபுல்லாக திங்ஸு தான் போட்டு அடைச்சி வச்சுருக்கேன். இதில் இந்த பாக்ஸ் வந்து வளையல் பாக்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து நான் இன்னொரு நாளைக்கு காமிக்கிறேன். நிறைய இருக்கும் இதுக்குள்ளே. ஸோ அவ்வளோதாங்க என்னோடய ட்ரெஸ்ஸிங் டேபிள் டூர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். Take care, bye bye.